என்றால் என்ன? பஞ்சாக்கர மந்திரத்தை சொல்லிக்கொண்டு ஆதிசிவனின் பாதச்சுவடுகளை எல்லாம் நாம் தலையால் பணிந்து வணங்கி கொண்டிருக்கும் பொழுது, உலக உயிரினங்களிடத்திலெல்லாம் நாம் அன்பு செலுத்தி கொண்டிருக்கும் பொழுது, நாமே அன்பே சிவமாய் மாறிப்போகும் பொழுது நாம் அந்த பேரின்பத்தை உணரலாம். பேரின்பம் என்றால் என்ன? செறிவற்று உடலோர் உரை சிந்தையும் அற்று அறிவற்று அறியாமையும் அற்றதுவே. கொஞ்ச நேரம் தூங்கும் போதே உங்களுக்கு இனிமையாக இருக்கிறதே. நிரந்தரமாக உங்களுடைய உள்ளம் முழுதும் சிவம் நிறைந்திருக்கும் பொழுது உங்களுடைய உடல் உணர்ச்சியற்று மனம் செயலற்று நீங்கள் எது அறிவு எது அறியாமை என்று அழிக்க அறியாமல் இருக்கக்கூடிய ஒரு மேம்பட்ட நிலையை அடையும் பொழுது நீங்கள் அனுபவிக்கக்கூடிய இன்பம் இருக்கிறதே, அதான் பேரின்பம். அதை விவரிக்க முடியாது. கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர். அதான் ஆராத இன்பம்.